பரலோகம் போவது நம் யாவரும் நம்முடைய முயற்சினாலேயோ நம்முடைய கிரிகையினாலேயோ நம்முடைய பலத்தினாலேயோ அல்ல. நமக்கு ரட்சிப்பு இயேசு கிறிஸ்து இலவசமாய் கொடுத்த அவரை நம்பி இயேசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்படுகிற யாவருக்கும் பரலோகனுடைய ரட்சிப்பு இலவசம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சொல்லுங்க, ரட்சிப்பு இலவசம், பரலோகம் நுழையிறது இலவசம். அது இலவசமாக தான் பரலோகம் நுழைய முடியும். ஆனால் பரலோகத்தில் கிடைக்க போகிற மகிமை இருக்குல்ல, அவர் கொடுக்க போகிற மகிமை வந்து ஒவ்வொருவனுக்கு அதிகாரியாகி அவரோட அமர்றது, அங்கே வித்தியாசமாக 1,40,000 பாடுறது, ஒவ்வொருவருக்கும் கிடைக்கிறதுல மகிமை, ஒளியின் பிரகாசம். அது ஒருவர் சூரியனை போலவும் 7 மடங்காகவும் ஒருவர் நட்சத்திரங்கள் போலவும் ஒளியாகவும் இருப்பார்கின்றது அவனவனுக்கு கிடைக்கிற கிரிகை. இந்த பூமியில் அவன் செய்கிற கிரிகை எவ்வளோ எவ்வளோ இழந்தானோ இயேசுக்காக, எவ்வளோ பாடுகளை பட்டாங்களோ அவ்வளோக்கு மகிமை கிடைக்கும். எவ்வளோ போதிச்சாங்களோ எவ்வளோ இதானாலும் அவ்வளோக்கு மகிமை கிடைக்கும். எவ்வளோ ரட்சிப்பில் ஜெபத்தில் பரிசுத்தமாக இருந்தால் அவ்வளோக்கு மகிமை கிடைக்கும். ஆமென். அப்போ அவன் கிரிகைகள் வித்தியாசப்படுதா இல்லையா? பேதுரு மாதிரி நான் இல்லை, பவுல் மாதிரி நான் இல்லை. நானும் பரலோகத்தில் போய் பேதுரு மாதிரி பவுல் மாதிரி உட்கார முடியுமா? என்னம்மா நீங்கள் உட்கார முடியுமா? தெரியல. என்னோட நீங்கள் அதிகமாக கிரிகை செய்திருந்தால் ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். அவன் கிரிகை கேட்ட பலனை அவர் கொடுப்பார் இல்லையா? பரலோகத்தில் இங்கே சத்தியத்தை போதித்து அதன்படி வாழ்கிற பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாக இருப்பான். சத்தியத்தை போதித்து அதன்படி வாழாதவன் ஒருவேளை பரலோகம் கிடைக்குமா? அங்கே சிறியவனாக இருப்பான். சிலர் கிடைக்காம போகலாம், போதித்து கூட கிடைக்காம போகலாம். போதிக்கிறதுக்கு அந்த நிலை, கேட்குறவங்க எந்த நிலை? ஆண்டவரே ஆண்டவர் சொல்றவங்களுக்கு என்ன நிலை? Praise the Lord, ஹalleluya. அதனால் ரட்சிப்பு இலவசம், பரலோகத்தில் பெறப்போகிற மகிமை இலவசமா? இல்லை, அவன் அவனுக்கு ஏற்ற கிரிகைக்கு பலனை நான் வந்து கொடுப்பேன். இது சத்தியம். சபைகளை நிறைய தப்பு. இது கேத்தலிக் புரோட்டஸ்டன்ட் இதுதான் சண்டை. ரட்சிப்பு இலவசம், இவங்க ரட்சிப்பு வந்து கிரிகையினால தான் ரட்சிப்புன்னு கேத்தலிக் சொல்லிகிட்டு இருக்கு. ஒன்றும் சத்தியம் புரியாமல் தான் கேத்தலிக் டாக்டரில் நீ பரிசுத்தம் அடையணும்னா நீ உங்கள் ஆண்டவருக்காக கிரிகையினால் தான் பரிசுத்தம் அடைய முடியும்னு அவங்களுக்கு புரோட்டஸ்டானுக்கு இந்த டாக்டரின் பிரச்சனை. புரோட்டஸ்டான் என்ன சொல்லுவோம்? ரட்சிப்பு இலவசம் தான், ஆனால் கிரிகையின் பலனோ பாடுகளாலும் அவங்களுடைய கடவுளுக்காக இழந்த இழப்புனாலும் பாடுகளாலும் கிடைக்க போகிற மகிமையோ அது கிரிகை, அது அவனவனுக்கு ஏற்றபடி கொடுக்கறது. இந்த ரெண்டும் தெரியாமல் இன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க ஊழியக்காரவங்க நிறைய யூடியூப்பில் செய்தி இருக்குது. இல்லை அதுதான், இல்லை இதுதான், இல்லை அதுதான். ஆண்டவருக்காக நீ பாடுகள் படணும், ஆண்டவருக்காக மகிமையை சேர்க்கணும், ஆண்டவருக்காக நீ கிரிகை செய்யணும். ஐயோ அது நான் ஆமெல்லாம் போட மாட்டேன்.
மக்கள் எப்படி இருக்கான், கிறிஸ்தவன் எப்படி இருப்பான்? நீ நுழைவியா நுழைய மாட்டியா? அந்த தகமை மெய்ப்பிக்கப்படும் போது நீ அது முன் நிற்க, அந்த நெருப்பு அக்கினி பச்சைக்கிறதுக்கு முன்னால் நிற்க நீ தகுதி ஒன்றா இருக்கும்படி சொல்ற. ஹல்லேலூயா. அப்போ ஆண்டவருடைய முன்னால் நிற்க தகுதி உள்ளவன் யார்? ஹல்லேலூயா. இங்கே மறுரூபம் ஆகாம பெறவே முடியாது. 1 தெசலோனிக்கேயர் 2:4 சொல்றார். 1 தெசலோனிக்கேயர் 2:4 சுவிசேஷத்தை ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணப்படியே நாங்கள் மனுஷனுக்கல்ல எங்கள் இருதயங்களை சோதிக்கிற தேவனுக்கே பிரியம் உண்டாக போதிக்கிறோம். ஆமென். அது நானாக இருந்தாலும் சரி, எந்த ஊழியராக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் சரி, யாருடைய மனுஷ மனதை கெடுத்துடக்கூடாதுன்னு போதிக்கிறீங்கன்னா தேவனுடைய மனதை நீங்கள் கெடுத்து கொண்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தமா? தேவனுடைய சத்தத்தை சுவிசேஷத்தை உண்மையாய் போதிக்கிற ஊழியக்காரர் அவரை பிரியப்படுத்துவார்களே, மனுஷர்களை பிரியப்படுத்த மாட்டார். மனுஷர்களை பிரியப்படுத்த மாட்டார். ஆனால் அங்கே தேவ தெய்வம் உண்டாகி கொண்டு இருக்கும், அவங்களுக்கு உண்டாகிக்கிட்டே இருக்கும், அவங்களுக்கு எச்சரிப்பு சத்தம் உண்டாகிட்டே இருக்கும். நீங்கள் யார்கிட்டயாவது பேசும்போது அவங்க மனதை ஆறுதல் படுத்த நினைக்கக்கூடாது. சத்தியத்தை சத்தியமாய் நீங்கள் சொல்லும் போது அவங்களுக்கு தேவ தயவு உண்டாகும், உங்களுக்கும் தேவ தயவு உண்டாகும். இப்படி ஊழியர் மேலே தான் அவர் பிரியமாக இருக்கிறார். அப்படி தான் போதிச்சாங்களாம். தேவனுக்கு பிரியமான போதிக்கிற சபை தான் சபை. மக்களுக்கு பிரியமான போதிக்கிற சபை எல்லாம் சபை இல்லை. அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எது பரிசுத்தாவி சபை, ஆவிக்குரிய சபைன்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒரே வார்த்தை தான், தேவனுக்கு பிரியமாக போதிக்கிறாரா, தேவனுடைய சத்தியத்தை சத்தியமாக போதிக்கிறாரா, அவருக்கு பிரியப்படுத்துறாரா, மக்களை பிரியப்படுத்தலையா, அது ஆவிக்குரிய சபை. மக்களுக்கு பிரியப்படுத்த முடியாது. தேவ சத்தமும் சத்தியமும் மக்களை ஒருபோதும் பிரியப்படுத்த முடியாது. அது மக்களை ஊடுருவ குத்தி கொண்டே இருக்கும். என்ன தான் சொல்லிட்டாரு, என்ன தான் சொல்றாரு, என்ன ஒன்றை தான் சொல்லிக்கிட்டே இருப்பார் ஆவியானவர். உனக்குலேருந்து சொல்லுவார், சத்தியத்துலேருந்து சொல்லுவார், படிக்கும் போது சொல்லுவார், ஊழியக்கார வழியாக சொல்லுவார், யார் வழியாகவும் சொல்லுவார், ஆண்டவருடைய பிள்ளைகள் வழியாக சொல்லுவார். ஆமென். அதனால ஒருபோதும் அது நிறைவாகாது. உன்னை நிறைவாக்கி கொண்டே இருக்கும். முழு நேரம் எங்கே மறிக்கிற நேரம் வரைக்கும் நிறைவாக்கி முழு பூரணத்தை நோக்கி கொண்டு போயிட்டு இருக்கும். ஆமென். சத்தியத்தை சத்தியப்படி சொல்லாதபடி தேவனுக்கு பிரியப்படுத்தாது மனுஷனை பிரியப்படுத்துகிற போதிக்கிற எந்த கூட்டமாக இருந்தாலும் அது தேவனுடைய சத்தமும் இல்லை, சத்தியமும் இல்லை, அது சபையும் இல்லை. ஆமென். அப்படி யார் போதிச்சாலும் சரி, அது நான் போதிச்சாலும் சரி, அப்படி போதிக்கவே மாட்டேன், போதிக்கவும் கூடாது. உங்களை பிரியப்படுத்த மாதிரி எனக்கு போதிக்கணும் அவசியமும் இல்லை. என்ன பிரியப்படுத்தவும் நான் போதிச்சுக்கிற அவசியம் இல்லை. தேவன் பிரியப்பட மாட்டார்.
ஹல்லேலூயா. பிரதர் சொல்கிறாரு, எந்த ஊழியக்காரரு நல்ல ஆவிக்குரியவர், எந்த சபை ஆவிக்குரிய சபை, யாருக்காவது அந்த கேள்விக்குரிய இருந்தால் ஒரே பதில் தான், தேவனை பிரியப்படுத்துகிறாரா அது ஆவிக்குரிய சபை, ஆவிக்குரிய மனுஷன். நம்மளை பிரியப்படுத்திக்கிட்டே பேசிகிட்டு இருக்காரா, அவர் ஏதோ வேஷம் போடுறார். உலகத்தை பிரியப்படுத்துகிறாரா, மனுஷனை பிரியப்படுத்துகிறாரா, பூமிக்குரியதை பிரியப்படுத்துகிறாரா, இவைகள்லாம் வேஷமான போதனைகள். புதிய வானம் புதிய பூமியை பிரியப்படுத்தி பேசுகிறாரா, பரலோக ராஜ்யத்தை பிரியப்படுத்தி இயேசு பிரியப்படுத்தி பேசுகிறாரா, பிதாவை பிரியப்படுத்தி பேசுகிறாரா? தேவ சத்தம், சத்தியம், மறுவாழ்வு, மறுரூபம் பெறணும். அதுதான் ஒவ்வொரு ஊழியக்காரனும் பேசணும், ஒவ்வொரு சபையிலையும் எழுமணும், ஒவ்வொரு ஆத்மாவும் எழுமணும், மறுரூபமாகணும். ஹல்லேலூயா. எனக்கு காணிக்கை யாராவது கொடுத்தா அவங்க ஆசீர்வதிக்கப்படணும்னு சொல்லவே கூடாது. காணிக்கை கொடுக்குறவங்களாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க தான். ஆனால் அபிஷேகம் பெற்றவங்களா? அபிஷேகம் பெறுறது தான் தேவனுடைய சத்தம், சத்தியம். ஆசீர்வதிக்கப்படுறதெல்லாம் முக்கியம் இல்லை, அது இருக்கும் இல்லாமல் போயிடும். நான் சிறு குழந்தையில பார்க்கும் போது இருந்தவர்கள்லாம் இன்றைக்கி இல்லை. எங்கே சேர்த்து லட்ச லட்சமாய் கோடி கோடியாக கொட்டி வச்சானோ அந்த வீட்டில் அவன் பிசாசை வச்சுட்டு போயிட்டான். கோடி கோடியாய் அதிகமாய் தேவைக்கு மேலாய் ஒரு ஜனங்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சுருக்காங்கன்னா அது மேலே ஒரு பிசாசை, 7 பிசாசை வச்சுட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம். ஆமென், ஆமென்.